அது சரி, உன் விஷயம் என்னாச்சு?
கல்யாணமானாலாவது அதிர்ஷ்டம் வருமான்னு அதையும் பண்ணி பாத்தலான்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ பொண்ணு பார்க்க போயிட்டு இருக்கேன்.
அத்தை சார் திருப்புற.
நீ வண்டியை முன்னாலதானே பார்த்து ஓட்டுற, கொஞ்சம் சீக்கிரமா மாம்பழத்துக்கு போப்பா, ராகு காலம் வந்துட போகுது.
ஏன் சார் அவசரம்?
சொல்றேன், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் கசுமானம். உனக்கு ஏன் கல்யாணம்? சரியான வருமானம் இல்ல, வேலைவாச்சுன்னா ராக்கெட் மாதிரி ஏற்கனவே போகுது. பொண்டாட்டி வச்சு காப்பாத்த வக்கு இருக்கா, வகை இருக்கா, திக்கு இருக்கா, திராணி இருக்கா? உனக்கு ஏன் கல்யாணம்? அட குழந்தை குட்டிய பிறந்துச்சு, அதை வச்சு காப்பாத்த முடியுமா? அப்புறம் ஏன் கல்யாணம்? உன் மூஞ்சி கல்யாணம் வேலையா? சோமாரி.
ஏப்பா நீ யார சொல்ற?
நீ என்ன நீல சார், என்னைய நான் கேட்டுக்கிறேன்.
கொஞ்சம் வண்டி நிப்பாட்டு.
என்ன சார் மாமரம் முறைன்னு?
இல்ல, நானும் என்னையே கேட்டுக்கிட்டேன், மனசை மாத்திக்கிட்டேன். இந்த ஒரு ரூபாய் புடி, நீ மீட்டர் முடிக்க, நான் கதவு முடிக்கிறேன்.
அடப்பா,
தவறு செய்ய இருந்தனா தப்பிச்சுக்கிட்டேன். நாம உட்கார்றது காந்தி சிலை மேலன்னு காக்காய்க்கு தெரிஞ்சா அது உட்காராது. தெரியாம செய்யற தப்புக்கு எப்பவும் மன்னிப்பு உண்டு. ஆனா ஆறாவது அறிவு படைச்ச மனுஷன் ஒருத்தன் தான் சார் தெரிஞ்சே தப்பு பண்றான், அவனை மன்னிக்க முடியுமா? இன்னைக்கு நீங்க படிச்சது முன்னுரை, இனிமேதான் சார் கதையே இருக்குது. இந்த கதையை புஸ்தகமா வெளியிடுறதுக்கு நீங்க தான் சார் உதவி பண்ணணும். மூஞ்சியே சரியில்லை, ஏன் முன்னுரையே சரியில்லையா?
முதல்ல கதைக்கு தலைப்பு என்ன சொல்லு.
என்னவா இருக்கும் நீங்களே சொல்லுங்களேன். இதான்
அது சரி, இதுக்கு புன்னகை நீ ஏன் தலைப்பு வச்ச?
இந்த தலைப்பை வேற யாரும் வைக்கல சார், அதனால வச்சேன். இது ஒரு கேள்வியா சார்? உண்மை சொல்ற உதட்டுல புன்னகை இருக்குது, பொய் சொல்ற உதட்டுலயும் அதான் இருக்குது. பித்தலாட்டம் பண்றவனும் புன்னகை தான் செய்யறான், மழுப்புறவனும் சிரிக்கிறான், மறுக்கிறவனும் சிரிக்கிறான், கழுத்தை அறுக்கிறவனும் சிரிக்கிறான். நீங்களும் சிரிக்கிறீங்க சார். உலகத்துல எந்த பிரச்சனை வேணா எடுத்துங்களேன், புன்னகையில அதுக்கு பதில் இருக்கு. இப்போ யாகியா கான் முகத்துல புன்னகை தோணுச்சுன்னா உடனே முஜிபுர் ரஹ்மானுக்கு விடுதலை சார். எதிர்காலத்தை பத்தி வெறும் கற்பனையிலேயே மிதக்கிறதுனாலயா? சத்யா, ரஞ்சன், ஹனீஃப் மூணு பேரும் என்ஜினியரிங் பட்டப்படிப்பு படிச்சுட்டு இருந்தாங்க. நானும் மந்திரமூர்த்தி மட்டும் பிஏ படிச்சுட்டு இருந்தோம். படிப்பெல்லாம் முடிஞ்சது, பட்டமளிப்பு விழாவும் வந்தது. அந்த விழாவுக்கே சிகரம் வச்ச மாதிரி இருந்தது அறிஞர் அண்ணாவின் சொற்பொழிவு.
அறிவு கெட்ட முண்டம், அறிவு கெட்ட முண்டம். இப்படி சொன்னா ஓ மூஞ்சி எப்படி மாறுதுன்னு பார்க்க எனக்கு ஆசையா இருந்தது.
<laughs> சபாஷ், நல்லா சொன்னா, ரொம்ப நல்லா சொன்னா. <laughs> பாபு, பெண்டாட்டியல் வாக்கிறதுக்கும் கொடுத்து வச்சிருக்கணும்பா, கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏதோ சொந்த அனுபவம் துணிக்கிறாப்புல தெரியுது. <laughs> இருக்கட்டும், நான் நிக்கிறேன் நான் நிக்கிறேன்.
பரவாயில்ல, உட்கார் உட்கார்.
பெண்களை மாத்திரம் குத்த சொல்லி பிரயோஜனமே கிடையாது சார். இந்த ஆம்பளைக்கு மாத்திரம் என்ன, தாலி கட்டுறதோட புருஷனுடைய கடமை தீர்ந்து போச்சா? நான் எழுதியிருக்கேனே.
நான் இதை வேற எங்கேயோ படிச்சிருக்கேனே.
நீங்களும் இதையே படிச்சிருக்கீங்களா?
மேல சொல்லு, மேல சொல்லு.
மேல சார் இங்க தெரியுமே எனக்கு, அதனால தானே அடுத்த அத்தியாயத்துல என்ன பத்தி எழுதியிருக்கேன்.
அப்புறம் சோத்துக்கு நீ என்ன பண்ண?
என்ன பண்ணல,
தப்பெல்லாம் செய்யறவனா இருந்தாலும் அவன் பேர்ல எனக்கு கோவமே வரல. ஏன்னா அவன் பிழைக்க தெரிஞ்சவன்.
பீடா போடுறது,
நீயும் பிழைக்க தெரிஞ்சவன் தான்.
வெத்தலை பாக்கம் போட தெரிஞ்சவன் தான்.
சத்யா கொள்கைக்காக கல்யாணம் செஞ்சுக்கிட்டான், கன்விக்ஷன். ரஞ்சன் கல்யாணங்கிற கடனுக்காக கல்யாணம் செஞ்சுக்கிட்டான், கன்வென்ஷன். ஆனா மந்திரமூர்த்தி அதனால சௌகரியம் இருக்குன்னு கல்யாணம் செஞ்சுக்கிட்டான், கன்வீனியன்ஸ்.
இப்பவும் ரோட்ல தான் இருக்கேன். டிஃபனை சாப்பிட்டதுக்கு தண்டனை அது.
தள்ளுப்பா, ஸ்டார்ட் ஆயிடும். தள்ளு.
நான் தான் உதவாக்குறேன், கஷ்டப்படுறேன். லட்சியவாதி சத்யா, அவன் ஏன் சார் கஷ்டப்படணும்?
கதையை நீ எழுதிட்டு என்ன கேக்குறியா?
நான் என்னைய கேட்டுக்கிட்டேன். இப்பெல்லாம் அடிக்கடி நான் என்னைய கேட்டுக்கிறேன் தெரியுமா?
காரை தள்ளிக்கிட்டே கேட்டுக்கோ.
காரையும் தள்ளணும், கதையும் சொல்லணுமா?
நீங்க நாலு பேரும் ஒரே இடத்துல சந்திச்சீங்களா இல்லையா?
சொல்ல மாட்டானா? பாவி அம்போன்னு விட்டு போயிட்டாரே. காரை தள்ளுறதுக்காகவே கதையை சொல்ல சொன்னாரா? மீதி கதையை நான் யார்கிட்ட சொல்லுவேன்? எப்பா யாரா வாங்கப்பா, முன்கதையை சுருக்கமா சொல்லிட்டு மீதி கதையை சொல்லிடுறேன். அப்பா அப்பா அப்பா,
நானே வந்துட்டேன் சொல்லு.
அதே அப்பா. என்ன சார் இது, அம்போன்னு இப்படி பொசுக்குன்னு விட்டு போயிட்டீங்க?
கார்ல ரிவர்ஸ் கியர் விழுகாது, அதான் சுத்திட்டு வந்தேன்.
அப்படியா சார்? உங்களுக்கு ஒரே வழி, அதுவும் நேர் வழி.
குறுக்கு வழியில முன்னேறணும்னு நினைக்கிறவங்க யார் எது சொன்னாலும் கேட்க போறதில்ல சார். சத்யா ரஞ்சன் ரெண்டு பேருமே இன்ஜினியர்ஸ் தான். ஆனா பின்னால வந்த ரஞ்சன் சத்யாவுக்கு முன்னால போயிட்டான். ரஞ்சன் டிஇ ஆயிட்டான், டிவிஷனல் இன்ஜினியர்.
எழுதுற இந்த கதையை புஸ்தகமா போடுறேன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்களா? தெரிஞ்சு போச்சு சார், உங்க கவலை என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. அட்டையில என்ன படம் போடலான்னு யோசனை பண்றீங்க. என்னெல்லாம் போடாதீங்க சார், வியாபாரமே ஆகாது. சிரிச்ச முகத்தோட பெருசா சினிமா நடிகையோட படத்தை போடுங்க, கவர்ச்சியா இருக்கும் சார். அவ கையில ஒரு காந்தி படத்தை கொடுத்துருவான், சின்னதா விலை போகும் சார். இந்த புஸ்தகத்தை வெளியிடுறேன்னு ஒரு புன்னகை, இது பெருநகை.
வேண்டாண்டா, கார்பரேஷன் சுத்துறா வச்சுட்டு அப்புறம் தலைமுறா இருக்க போறியா?
நல்ல ஆளே நீ. கடைக்குள்ளார காலை வச்சாலும் ஆளே அடகு பிடிச்சிருக்க நீ.
உன்னெல்லாம் சராசரி ஏத்த முடியுமாயா? இந்த துலாபாரம் தாங்காது. ஏன்டா வீணா கெட்டு போறீங்க? பச்சை இதே பழக்கமா இருந்த கடைசியில பிச்சை தான் எடுப்ப.
யாராங்க மூணாம் மாசம் அடகு பிடிச்ச தவளைய மூக்கிறத வந்திருக்கிறேங்க.
வெச்சதை மூட்டத்துக்கு வந்திருக்கியா? ரசீதை கொண்டா. இந்த அது புத்திசாலித்தனம். பேர் பச்சை சொன்னில, முனியாண்டி வேலாயுதம் அமாவாசை.
தள்ளுறா தள்ளுறா, தள்ள மாட்டான், நாம தான் தள்ளிக்கணும்.
அமாவாசைன்னு உடனே கரெக்டா ஐயர் வந்துட்டானே. இருபத்தி ஒன்று ரூபா கொடு. எடு, கொடுத்துட்டு ஐயர்கிட்ட அந்த வெள்ளி பாத்திரத்தை வாங்கு.
அவன் தான் அசைடு சொல்றானா, இவனு வந்துட்டான். போடா, உன் காரியத்துக்கு போடா.
இந்தா ரசீதை உள்ள கொடுத்துட்டு பொருளை வாங்கிக்க.
அப்பா ஒழிஞ்சான்.
என்ன சாமி இது, சந்திரமண்டலத்திலேயே காரை வச்சு விட்டா இப்ப போய் ஒத்திக்கிடா தள்ளிக்கிடான்னா
சந்திரமண்டலம் இறங்கி நீ பாத்தியா?
போட்டோவே புடிச்சு காமிச்சிருக்காங்களே.
அது சந்திரன் போடாதான்னு உனக்கு தெரியுமா?
உங்களை சொல்லி குத்தம் இல்ல.
சரி சரி, இந்தா இதை வச்சுட்டு ஒரு முப்பது ரூபா கொடு.
பையன் ஓட்ட பந்தயத்துல ஜெயிச்சதா?
ஆமா,
அதை எடுத்துட்டு நீங்க ஓடியாந்துட்டீங்க அவனுக்கு தெரியாம.
அவன் என்ன பண்ணுவான்? அவன் ஜாதகப்படி அப்பனுக்கு வெள்ளி வெள்ளியா சம்பாதிச்சு குடுக்கணும் குடுக்கணும்னு இருக்க.
உங்க ஜாதகப்படி அதை கடையில கொண்டு போய் வைக்கணும் வைக்கணும் இருக்குதா?
ரொம்ப தமாஷா பேசுறேன். முப்பது ரூபா கொடு.
முப்பது வராது, இருபத்தஞ்சு ரூபா தான் கொடுப்பேன். வட்டி போக இருபத்தி ரெண்டு புடி.
சரி எடு. நல்ல நோட்டா?
நல்ல தீட்டு நோட்டு, தோட்டி கொடுத்த நோட்டு.
என்னடா சொல்ற? நோட்டு கைரா சீட்டு. தள்ளு தள்ளு.
அவனை மாத்திரம் அப்படி தள்ளு அப்படி தள்ளி நீங்க, அவன் கொடுக்கிற பணத்தை மாத்திரம் இப்படி தள்ளு இப்படி தள்ளுன்றீங்க. எல்லாம் உங்க சௌகரியத்துக்கு வியாக்கியானம் பேசிக்கிங்க. சும்மாவா சொல்றாரு எங்க முதலாளி, பணத்துக்கு குலம் கோத்திரம் ஒண்ணுமே கிடையாதுன்னு. ஆமா, இத கடையில வைக்கிற அளவுக்கு என்ன அவ்வளவு முட வெள்ளி கப்பு?
இன்னைக்கு கவர்னர் கப்பு.
பையன் ஓட்ட பந்தயம், அப்பன் குதிரை பந்தயமா? அவன் வாங்குறான், இவர் விடுறாரு. கையெழுத்து
ஏடா அவன் பக்கத்திலே எழுத சொல்ற, அடுத்த பக்கத்துல எழுதுறா.
அந்த இருபத்தி ரெண்டு கொடு.
இல்ல இல்ல அவன் பக்கத்துல எழுதுற.
போடு. கடையா எங்க வந்தீங்க?
வட்டி கடைக்கு எதுக்கையா வருவான்?
நான் உள்ள வந்தாச்சே. குட்டை எடு.
நொந்து போய் வந்திருக்கிற, கிண்டல் பண்ணாதையா.
என்ன பொருள் வைக்க வந்திருக்கிற? எடுத்து துலாபாரத்துல வெய்ய. பவுனா வெள்ளியா நகையா நட்டா வெள்ளி தட்டா?
இல்லையா, இதுதான் பொருள்.
அட பாவி, பரம்பொருளை போய் வெறும் பொருளுங்கிற அறிவு இருக்காயா உனக்கு? அது சரி, அறிவு இருந்தா நீ ஏன் நம்ம கடைக்கு வர்ற? கும்பிட வேண்டிய சாமி கடையில வைக்க வந்திருக்கியா?
கும்பிட்டாச்ச, இங்க வந்து கும்பிட்டுட்டு போறேன்.
நாளைக்கு என்ன பண்ணுவ? வட்டி கிடைக்காயோ? அக்கிரமம் ஐயா இது. சாமி என்ன பண்ண தெரியுமா?
பச்சை இடத்துல இருக்கும். நம்ம மாதிரி ஆசாமியா அங்கங்க அலையிறதுக்கு காலை புடிச்சு கேக்குறையா, கடங்குடியா.
என்னையா அதுக்கால புடிச்சிட்டு எங்கால புடிச்ச மாதிரி அழுவுற?
யோ, வைக்க வேண்டியதுல இது ஒண்ணுதாயா பாக்கி. இதை வச்சுக்கிட்டு எனக்கு என்னையா உபயோகம்?
உபயோகம் இல்லாததெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா நம்ம ரெண்டு பேருமே இருக்கக்கூடாதியா. சாமி நீ பண்ற பாவத்துக்கு என்னையும் ஆளாக்காதையா. நான் சாமி எல்லாம் அடகு வாங்க மாட்டேன்
ஐயா.
இந்த மாதிரி பாவிங்க முகத்துல முழிக்கவே கூடாது.
நான் கிடந்து முழிக்கிறேன் ஐயா. என்ன இத்தனை கடிகாரங்கள் தொங்குது?
கடிகாரங்களா தொங்குது, அத்தனை குடும்பங்கள் தொங்குது. இத்தனைக்கு எங்க முதலாளி படுவா?
ஐயா, என் குடும்பத்துல ஏகப்பட்ட கஷ்டம்.
ஏழு குழந்தைகள்.
ஏழு குழந்தையா? அப்ப எழுபது மாசம். சிச்சி, நீ வட்டி கடைக்கு வரக்கூடாதுப்பா, குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கோ. சாமியே
பசி கொடுமை, பசிக்கு பகவான பயன்படுத்திக்கிறதுல தப்பு இல்லையா?
இதுல குறைச்சல் இல்ல. நமக்கு இப்படி ஒரு வசதி, நிறைய சாமிங்க, அதுல ஏமாந்த சாமி இதுவா? என்ன சாமி? காளியா?
காளி.
காளி என்றா சூறாயுதங்க.
பையன் எடுத்துட்டு போயிருக்கிறான் அடுத்த கடைக்கு.
வைக்கவா?
விற்கவே நிக்கவே முடியல ஐயா. ஐயா வீட்டுல ஒரு மணி அரிசி கிடையாது ஐயா. ஐயா தயவு பண்ணுங்க ஐயா, இதை வச்சுக்கிட்டு நூறு ரூபாய் கொடுங்க ஐயா.
ஐயோ, நான் சாமி எல்லாம் வாங்க மாட்டேன். இந்த நேற்று சம்பளம் வாங்கினேன், இந்த பணத்தை வச்சுக்கிட்டு எப்ப முடியுதோ அப்ப திருப்பி கொடுங்க.
ஐயா உங்களை கோயில்ல வச்சுதான் ஐயா கும்பிடணும்.
சாமியை கடையில வச்சுட்டு என்ன கோயில்ல வைக்கிறியா? இது ஏன் கும்பிடுறியா?
பாபா பாபா.
அட ஏன்டா? ஏன்பா? ஐயோ ஏன் சார்?
ஏண்டா உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும்? ஏண்டா வட்டி கடை என்னதான் இல்ல உன்னதா?
தப்பா நினைச்சுக்காதீங்க, சாமி விக்கிரகத்தை அடக வைக்க வந்தா மனசு கேட்கல.
ஆளை அடமானம் வச்சா என்ன, ஆண்டவன் அடமானம் வச்சா உனக்கு என்னடா? கோழ பசங்கள்லாம் வட்டி கடையில இருக்கக்கூடாது, கசாப்பு கடையில இருக்கக்கூடாது.
அப்படி ஒரு கடை இருக்குதா நமக்கு?
இருக்கு. உன்னை வெட்டி தாண்டா திறப்பு விழா செய்யணும். இனிமே உனக்கு இங்க வேலை இல்ல, போடா போடா வெளியே.